ஓம் சாந்தி. பாபாவின் நினைவோடு இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முரளியின் சாரத்தை பார்க்கலாம். முதல் கேள்வி, நினைவின் முக்கியமான முயற்சி என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாபாவின் நினைவில் அமரும் போது தேகம் கூட நினைவுக்கு வரக்கூடாதுங்கிறாங்க பாபா. ஆத்மாபிமானியாக ஆகி பாபாவின் நினைவு செய்யணும். இதுதான் உழைப்பாக இருக்குது. இதில் தான் தடையும் ஏற்படுது. ஏன்னா அரைக்கல்பம் தேக அபிமானியாக இருந்திருக்கோங்கிறாங்க பாபா. பக்தி என்றால் தேகத்தின் நினைவாக இருக்குதுங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, நினைவு யாத்திரை செய்வதற்கு எது அவசியம் வேண்டும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், நினைவு செய்வதற்கு தனிமை அதிகம் தேவைங்கிறாங்க பாபா. எந்த அளவுக்கு நம்ம தனிமையில் அல்லது அமைதியின் பாபாவில் நினைவில் இருக்க முடியுதோ அந்த அளவுக்கு கூட்டத்தில் இருக்க முடியாதுங்கிறாங்க பாபா. பள்ளியில் கூட குழந்தைங்க படிக்கிறாங்க அப்படின்னா தனிமையில் போய் படிக்கிறாங்க. இதில் கூட தனிமை வேண்டும். நடைப்பயிற்சி செய்ய செல்கிறோம் அப்படின்னா கூட அதுலேயும் கூட நினைவு யாத்திரை முக்கியமானதாக இருக்குங்கிறாங்க பாபா. படிப்பு முற்றிலும் சகஜமாக இருக்குன்னு பாபா சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எப்படி பாவனை வைப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பக்தி மார்க்கத்தில் மனிதர்கள் எவ்வளோ பாவனை வைக்கிறாங்க, உழைக்கிறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. பத்ரிநாத்துக்கு போகிறாங்க அப்படின்னு வைத்து கொண்டோம்னா மூர்த்தியின் சிலை, அதாவது அங்கே மூர்த்தியோடைய இந்த காட்சியை பார்க்குறாங்க அப்படின்னா பிறகு என்ன ஆகும்? உடனே பாவனை உருவாகிடுதுங்கிறாங்க பாபா. பிறகு பத்ரிநாத்தை தவிர வேறு யாருடைய நினைவும் புத்தியில் இருக்கிறது இல்லைங்கிறாங்க. முன்பெல்லாம் நடந்தே போவாங்க. நான் அல்ப காலத்திற்கு மன ஆசைகளை பூர்த்தி செய்து வர்றேங்கிறாங்க பாபா. காட்சிகளை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தர்கள் படையல் போடுவதை பற்றி பாபா கூறும் விளக்கம் என்ன? அதுக்கான ஆன்சரு, நீங்கள் சிவபாபாவிற்கு திராட்சை மாம்பழம்லாம் கொண்டுட்டு வர்றீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நான் எதையுமே சாப்பிட்றதில்ல அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அனைத்தும் குழந்தைங்களாகி உங்களுக்கே தான் அது அப்படிங்கிறாங்க. பக்தர்கள் படையல் போடுறாங்க என்றால் பிறகு பங்கு போ வைத்து சாப்பிட்றாங்க. நான் சாப்பிட்றேன்னா என்ன அப்படின்னு பாபா கேட்குறாங்க. பக்தி மார்க்கத்தில் ஸ்ரீநாத்துக்கு வாய் கோயில் வாசலில் வந்து போகெலாம் சமைக்கிறாங்க. வாயில் துணி கட்டி கொள்கிறாங்க. கொஞ்சம் கூட சப்தம் இருக்காமல் சமைக்கிறாங்க. அது பக்தி மார்க்கமாக இருக்குது. நம்ம பாபாவை நினைவு செய்யணும். அவங்க இவ்வளோ போகு வைக்கிறாங்க அப்படின்னாலும் அவங்க சாப்பிட்றாங்களா என்ன? வழிகாட்டிகளுடைய குடும்பம் இருக்குது, அவங்க சாப்பிட்றாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. இது வந்து நான் குழந்தைங்களாகிய உங்களுக்கு கற்பித்து தூய்மையாக்குறதுக்கு தான் வரேன்னு பாபா சொல்கிறாங்க.
இதில் பாபா மிகவும் அழுத்தம் கொடுப்பதாக கூறுகின்றார். அதுக்கான ஆன்சரு, நினைவு யாத்திரையில் தான் பாபா அதிக அழுத்தம் கொடுக்குறாரு. இதில் தான் உழைப்பும் இருக்குதுங்கிறாரு. நடக்கும் பொழுதும் இங்கங்கு எங்கே வேணாலும் வரும்போதும் போகும்போதும் நினைவு செய்வது சகஜமாக இருக்கிறதான்னு பாபா கேட்குறாங்க. அல்லது ஒரு இடத்துல அமர்ந்து கொண்டு நினைவு செய்வது சகஜமாக இருக்குதான்னு கேட்குறாங்க. பக்தி மார்க்கத்தில் கூட எவ்வளோ மாலை உருட்டுறாங்க, ராமா ராமான்னு ஜெபித்து கொண்டே இருக்கிறாங்க, ஒரு பலனுமே இல்லை. பாபா குழந்தைங்களாகிய நமக்கு முற்றிலும் சகஜமான யுக்தியை தான் சொல்கிறாரு அப்படின்னு பாபா வந்து உணவு சமைச்சாலும் எதை செஞ்சாலும் பாபாவை நினைவு செஞ்சுக்கிட்டே இருங்கன்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, ஒவ்வொரு தர்மத்தினரின் தர்ம சாஸ்திரம் பற்றி பாபா சொல்கிறது என்ன? பாபா சொல்கிறாங்க, சிவபுராணம் எழுதியிருக்கிறாங்க, ஆனால் அதில் சிவன் பார்வதி சிவன் சங்கர் அனைத்தையுமே ஒன்றாக்கி விட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அதை படிக்கிறதன் மூலம் ஒரு பலனும் இல்லைங்கிறாங்க. ஒவ்வொருவரும் அவரவருடைய சாஸ்திரத்தை படிக்கணும். பாரதவாசிகளுக்கு ஒரு கீதையாக இருக்குது, கிறிஸ்தவர்களுக்கு பைபிள் இருக்குது. தேவி தேவதைகளுடைய தர்ம சாஸ்திரம் ஒரு கீதையாகும். அதில் தான் ஞானமும் இருக்குது. ஞானம்தான் படிக்கப்படுது. நீங்கள் ஞானத்தை படிக்கணுங்கிறாங்க பாபா. சண்டை போன்ற விஷயங்கள் எந்த புத்தகங்கள் இருக்குதோ அவற்றோடு உங்களுக்கு எந்த வேலையும் இல்லைங்கிறாங்க. நாம் யோக பலமுடையவர்கள், பிறகு உடல் பலம் உடையவர்களின் கதையை ஏன் கேட்கணும்னு பாபா கேட்குறாங்க. எதை பாபா தெய்வீக பிறப்புன்னு பாபா குறிப்பிடுறாங்க? அதுக்கான ஆன்சரு, ஆத்மாக்களாகிய நம்ம வர்றோம், வந்து கர்ப்பத்தில் பிரவேசிக்கிறோங்கிறாங்க பாபா. நான் இந்த சரீரத்தில் அமர்ந்திருக்கிறேங்கிறாங்க. நான் கர்ப்பத்தில் செல்கிறேனா என்னன்னு கேட்குறாங்க. சத்யுகத்தில் நீங்கள் தான் கர்ப்ப மாளிகையில் இருக்கிறீங்க, பிறகு ராவண ராஜ்யத்தில் கர்ப்ப சிறையில் செல்றீங்க. நான் பிரவேசிக்கிறேங்கிறாங்க பாபா. பிரம்ம பாபா உடலில் பிரவேசிக்கிறத சொல்கிறாங்க. இதை தெய்வீக பிறப்புன்னு சொல்லப்படுது. நாடகத்தின்படி நான் இதில் வர வேண்டியதாக இருக்குது அப்படின்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, பக்தியில் மண்ணினால் சாலிகிராமங்களை உருவாக்கி என்ன செய்கிறாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, பக்தி மார்க்கத்தில் நம்முடைய சித்திரங்களை தான் உருவாக்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. தேவிகளுடைய நிறை சித்திரங்களை உருவாக்குறாங்க. ஆத்மாக்களுக்கும் பூஜையெல்லாம் நடக்குது. மண்ணினால் சாலிகிராமங்கள்லாம் உருவாக்குறாங்க. பிறகு இரவே உடைச்சி உடைச்சி விடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. தேவிகளையும் அலங்கரித்து பூஜை செய்து பிறகு சமுத்திரத்தில் கொண்டு போய் போட்டு விடுறாங்க. என்னுடைய ரூபத்தையும் உருவாக்கி படைத்து பிறகு என்னையும் கல்லிலும் முள்ளிலும் இருப்பதாக சொல்லிடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. அனைத்திலும் அதிகமாக பாபாவை தான் நிந்தனை செஞ்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
நெக்ஸ்ட்டு ஏழை குழந்தைகள் பாபாவிடம் என்ன சொல்கிறார்கள் அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ ஏழை ஆயிட்டீங்கங்கிறாங்க. ஏழைங்கன்னா பிறகு உயர்ந்த பதவியை அடையிறாங்க, செல்வந்தர்கள் கஷ்டப்பட்டு தான் அடையிறாங்க. பாபாவும் கூட செல்வந்தர்களிடமிருந்து இவ்வளவு செல்வங்களை பெற்று என்ன செய்வார்னு கேட்குறாங்க. இங்கே குழந்தைங்களுடைய ஒவ்வொரு துளியின், அதாவது பைசாவை சொல்கிறாங்க பாபா, மூலம் கட்டிடங்கள் போன்றவை உருவாகுது. பாபா எங்களுடைய ஒரு செங்கலையும் பயன்படுத்துங்கன்னு குழந்தைங்க, ஏழை குழந்தைங்க சொல்கிறாங்களாம். அதுக்கு பதிலாக நமக்கு தங்கம் வெள்ளியினால் உருவாக்கப்பட்ட மாளிகை கிடைக்கும்னு அவங்க புரிந்திருக்கிறாங்க. அங்கே தங்கம் அதிகம் இருக்குது, தங்கத்தினாலான செங்கற்களும் இருக்கும், அவற்றால் தான் கட்டிடமும் உருவாகும்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு செல்வந்தர்களாக ஆவதற்கு பாபா கூறும் யுக்தி என்ன பாபா கேட்குறாங்க, சொல்கிறாங்க. பாபா ஏழை குழந்தைங்களுக்கு செல்வந்தர்களாக ஆவதற்கான யுக்தியை சொல்கிறாரு. இனிமையான குழந்தைங்களே, உங்களிடம் என்னவெல்லாம் இருக்குதோ அதை மாற்றிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. இங்கே எதுவுமே இருக்க போகிறதில்ல. இங்கே எதை மாற்றுவீங்களோ அது புதிய உலகத்தில் உங்களுக்கு நூறு மடங்காக கிடைக்குங்கிறாங்க. பாபா எதையுமே கேட்கறதில்ல, அவர் வள்ளலாக இருக்கிறாரு. இந்த யுக்தி சொல்லப்படுது. இங்கே அனைத்தும் மண்ணோடு மண்ணாக போகிறது. எதையாவது பயனுள்ளதாக மாற்றி கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு புதிய உலகத்தில் அது நூறு மடங்காக கிடைக்கும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. யார் விதை விதைத்து கொண்டே இருப்பதாக பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, இந்த சமயத்தில் சாதாரண ஏழை தாய்மார்கள் முயற்சி செய்து உயர்ந்த பதவியை அடைஞ்சிடுறாங்க. யஞ்ஞத்தில் உதவி ஒத்துழைப்பு அதிகம் தாய்மார்கள் தான் செய்கிறாங்க. ஆண்கள் குறைவானவர்களே உதவியாளர்களாக ஆகுறாங்க. தாய்மார்களுக்கு வாரிசாகும் போதை அதிகம் இருக்கிறதில்ல. அவங்க விதை விதைத்து கொண்டு இருக்கிறாங்க, தங்களுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு பாபா தாய்மார்களை பற்றி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எந்த நிலை முயற்சியாளர்களாக இருக்கிறோம்னு பாபா தெரிந்திருப்பதை பற்றி பாபா சொல்கிறது என்ன? அதுக்கான ஆன்சரு, நேரத்தை வீணாக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. சிலர் நல்ல முயற்சியாளர்களாக இருக்கிறாங்க, சிலர் மத்தியமமாக, சிலர் மூன்றாம் நிலையில் இருக்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க, தெரிஞ்சிருக்கிறதா சொல்கிறாங்க. பாபாவிடம் கேட்டீங்க அப்படின்னா பாபா உடனே நீங்கள் முதலாவதா இரண்டாவதா அல்லது மூன்றாம் நிலை முயற்சியாளர்களான்னு சொல்லிடுவார். யாருக்கும் ஞானம் கொடுக்கலை அப்படின்னா மூன்றாம் நிலையானவர்களே ஆவீங்க அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க.
வானப்பிரஸ்திகளிடம் நாம் எவ்வாறு சேவை செய்யணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில் நம்ம வானப்பிரஸ்திகள் இல்லையான்னு கேட்குறேன் சொல்கிறாங்க பாபா. வானப்பிரஸ்திகள் அதாவது முதியோருடைய ஆசிரமமும் இருக்குது. வானப்பிரஸ்திகளிடம் சென்று இறப்பதற்கு முன்னால் லட்சியத்தை சொல்லிடுங்க அப்படிங்கிறாங்க பாபா. நான் உங்களுடைய ஆத்மா சப்தத்தை கடந்து எப்படி செல்லும் என்பதையும் சொல்லுங்க. தூய்மையற்ற ஆத்மா செல்ல முடியாது. பகவானுடைய மகா வாக்கியம், என்னை மட்டும் நினைவு செய்தீங்க என்றால் நீங்கள் வானப்பிரஸ்திகளுக்கு சென்று விடுவீங்க, பிரஸ்தத்திற்கு சென்று விடுவீங்க அப்படிங்கிறாங்க பாபா. பனாரஸில் கூட நிறைய சேவையெல்லாம் இருக்குது. நிறைய சாதுக்கள் வந்து காசி வா வாசத்திற்காக அங்கே இருக்கிறாங்க. முழு நாளும் சிவகாசி நாத் கங்கான்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறாங்க அப்படின்னு பாபா வானப்பிரஸ்திகளை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, எந்த சித்திரத்திற்கு பாபா அதிக முக்கியத்துவம் கொடுத்து இதை காட்டி மற்றவர்களுக்கு எப்படி புரிய வைக்கணும்னு பாபா கே குறிப்பிடுவது என்ன? பாபா சொல்கிறாங்க, பாபா லக்ஷ்மி நாராயணனுடைய சித்திரத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறாரு. எங்கே சுகம், அமைதி, தூய்மை அனைத்தும் இருந்ததோ அந்த உலகம் ஸ்தாபனை ஆயிட்டிருக்குது அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறாங்க பாபா. அனைவரும் உலகத்தில் அமைதி ஏற்படணும்னு சொல்கிறாங்க. அமைதிக்கான பரிசெல்லாம் கூட உலகத்தில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. உலகத்தில் அமைதியை ஸ்தாபனை செய்யக்கூடியவர் எஜமானராகத்தான் இருப்பார் இல்லையான்னு பாபா கேட்குறாங்க. இவர்களுடைய ராஜ்யம், அதாவது லக்ஷ்மி நாராயணனுடைய ரா ராஜ்யத்தில் அமைதி இருந்துச்சு. ஒரு மொழி, ஒரு ராஜ்யம், ஒரு தர்மம் இருந்தது. மற்ற ஆத்மாக்கள் அனைவரும் நிராகார உலகத்தில் அப்போ இருந்தனர். அப்படிப்பட்ட உலகத்தை ஸ்தாபனை செய்தது யாருன்னு பாபா கேட்குறாங்க. காலையில் நடைப்பயிற்சியில் கூட இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய சித்திரத்தை கொண்டு செல்லுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதன் மூலம் அனைவருடைய காதுகளிலும் இந்த ராஜ்யம் ஸ்தாபனை ஆயிட்டு இருக்குது அப்படி இது அப்படின்னு அவங்களுக்கு விழட்டும்னு சொல்லி பாபா புரிய வைக்கிறாங்க. எந்த குழந்தைங்க வெற்றி எனும் திலகம் பெற்று சதா நம்பிக்கைக்குரியவராக ஆகி உள்ளம் என்னும் ஆசனத்தில் அமருபவராக இருப்பாங்க அப்படின்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான பதில், பாக்கியவள்ளல் தந்தை தினமும் அமித வேளையில் தனது நம்பிக்கைக்குரிய குழந்தைங்களுக்கு வெற்றி திலகமிடுறாரு. நம்பிக்கைக்குரிய பிராமண குழந்தைகள் ஒரு பொழுதும் கடினம், உழைப்பு எனும் வார்த்தைகளை வாயில் மட்டுமல்ல எண்ணத்திலும் கொண்டு வர முடியாது. அவங்க சகஜ யோகியாக இருப்பாங்க. எனவே ஒரு பொழுதும் மனமுடையாதீங்க. சதா உள்ளமென்னும் ஆசனத்தில் அமர்ந்தவராக இரக்க மனமுடையவராக ஆகுங்க. பெருமை சிறுமையை அழியுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு, நாம் எதை பற்றி யோசிக்காமல் எதை மாற்றுவதற்கான நேரத்தை குறிக்கணும்னு பாபா கேட்குறாங்க. அதுக்கான ஆன்சரு, உலக மாற்றத்திற்கான தேதியை பற்றி யோசிக்காமல் தன்னை மாற்றுவதற்கான நேரத்தை குறியுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அச்சா, ஓம் சாந்தி.